யாகசாலை தகடுகள் விற்பனை செய்யப்படுவதாக சமூக வலைதளங்களில் பரவும் தகவல்களை நம்பி ஏமாற வேண்டாம் என திருச்செந்தூர் கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கந்தசஷ்டி விழா யாக தகடுகள் சூரசம்ஹாரத்தின் கோவில் அலுவலகம் வழியாக மட்டுமே விற்பனை செய்யப்படுவது வழக்கம். ஆனால் யாக தகடுகள் விற்பனை செய்யப்படுவதாக சிலர் சமூக வலைதளத்தில் வீடியோ வெளியிட்டுள்ளனர். இதையடுத்து அந்த போலியான செய்தியை நம்ப வேண்டாம் என கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. நாகை மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற சிக்கல் சிங்கார வேலவர் கோவிலில் கந்தசஷ்டி விழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. மூன்றாம் நாள் நிகழ்வில் பவள ஆட்டுக்கிடா வாகனத்தில் முருகப்பெருமான் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் 12 மணிக்கு காண தவறாதீர்கள்.